அனைவருக்கும் வணக்கம். முகிலை ராசபாண்டியன் அவர்கள் எழுதிய அம்மாவின் புலம்பல்கள் இந்த கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். கையில் மடக்கி வைத்திருந்த கம்பை விரித்து நீட்டினான் வீரையன். கம்பு நேராக நீண்டு நின்றது. தனக்கு முன்பாக இருந்த தரையில் கம்பை தட்டி லேசாக அழுத்தினான். கம்பு நேராக இருப்பதை உறுதிப்படுத்தி கொண்ட அவன் முன்னோக்கி நடந்தான். கம்பு தரையில் படும் ஓசை வித்தியாசத்தை அவனது காது கவனித்து கொண்டிருந்தது. டப் டப் என்று தரையில் படும் ஓசையும், நங் நங் என்று கல்லில் படும் ஓசையும், தப் தப் என்று மண்ணில் படும் ஓசையும் சரியாக அவனது காதுக்கு தெரியும். அந்த ஓசை தரும் ஒலியில்தான் அவனது வாழ்க்கை பயணம் நடைபோடுகிறது. கம்பு தரையில் படாமல் ஆழமாக செல்வதை பார்த்தவுடன் கால்வாய் வந்துவிட்டது வீரையனுக்கு புரிந்தது. பலமுறை அவனால் தாண்டி செல்லப்பட்ட கால்வாய் என்பதால் அந்த கால்வாயின் அகலம் அவனது காலுக்கு தெரியும். ஒரே எட்டில் கால்வாயை தாண்டி முடித்தான். மீண்டும் கம்பின் தட்டல் ஓசை தொடர்ந்தது. குறிப்பிட்ட தூரம் வந்ததும் கம்பினை வலப்பக்கமாக நீட்டினான். கம்பில் எதுவும் தட்டுப்படவில்லை. இந்த இடத்தில் லைட் போஸ்ட் நிற்குமே என்று நினைத்தபடி பக்கவாட்டில் நீட்டினான். போஸ்ட் தட்டுப்பட்டது. ஆ, சரிதான், இந்த இடத்தில் இடப்பக்கமாக திரும்பி நேரே போனால் ரயில் நிலையம் வந்துவிடும் என்று திரும்பிய வீரையனின் நடையில் வேகம் கூடியது. தனியாக நடந்து போவதில் வீரையனுக்கு சிரமம் எதுவும் கிடையாது, பழக்கப்பட்டதுதான். ஆனால் ஒரு வருட காலமாக தனக்கு துணையாக வந்த மனைவியின் துணை பறிபோனது அவனுக்கு உறுத்தி கொண்டுதான் இருக்கிறது. வீரையனுக்கு கல்யாணத்தில் விருப்பமில்லை. கண்ணில்லாத ஒருவனை கல்யாணம் செய்வதற்கு எந்த பெண்தான் விரும்புவாள்? அதனால் கல்யாணமே வேண்டாம் என்றுதான் நினைத்திருந்தான். கண்ணில்லாத ஒரு பெண்ணை கல்யாணம் செய்வதற்கும் அவன் விரும்பவில்லை. இரண்டு பேருக்கும் கண்ணில்லை என்றால் எதிர்காலத்தில் குழந்தை எப்படி பிறக்குமோ என்ற சந்தேகத்தால் தான் அதை தவிர்த்து விட்டான். வீரையனின் அம்மா லக்ஷ்மிக்கு தனது மகன் தனிக்கட்டையாக இருப்பது பிடிக்கவில்லை. தனக்கு பிறகு அவனை பார்த்து கொள்வதற்கு ஒரு பெண் வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு. அதனால் கல்யாணம் செய்து கொள்ளும்படி அவனை அடிக்கடி வற்புறுத்தி கொண்டிருந்தாள். கண்ணுள்ள மகன் என்றால் அவனை இவ்வளவு தூரம் வற்புறுத்தி இருக்க மாட்டாள். இவன் காலமெல்லாம் எப்படி தனிக்கட்டையாக தவிப்பானே என்று தவிப்பினால்தான் ஒரு வருடத்திற்கு முன்பு ஜோதியை பேசி முடித்தாள்.
லக்ஷ்மி உயிரோடு இருக்கும் வரை வீரையனை நன்றாக தான் பார்த்து கொண்டாள். ஆறு மாதத்திற்கு முன் அவள் இறந்த பிறகுதான் பிரச்சனை ஆரம்பமானது. கிராமத்தில் இருக்கும் தாயையும் தந்தையும் தனது வீட்டோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜோதி சொன்னது வீரையனுக்கு பிடிக்கவில்லை. தாம்பரம் ரயில் நிலையத்தில் வீரையன் நடத்தி வரும் போன் பூத்தை தவிர வேறு எந்த வருமானமும் அவனுக்கு கிடையாது. அவனது அம்மா இருக்கும் வரை அருகிலுள்ள மளிகை கடையில் அரிசி, பருப்பு, உளுந்து போன்றவற்றை சுத்தம் செய்து கொடுத்து கொஞ்சம் சம்பாதித்தாள். லக்ஷ்மி இறந்த பிறகு அந்த வருமானமும் போய்விட்டது. இந்த போன் பூத்தில் வருகின்ற வருமானத்தில் இரண்டு ஜீவன்கள் வயிற்றை கழுவுவதே கஷ்டம். இதில் ஜோதியின் தாயும் தந்தையும் சேர்ந்து கொண்டால் குடும்பத்தை எப்படி நடத்துவது என்ற கவலை வீரையனுக்கு. எதையும் நேரடியாக கேட்டுவிடும் பழக்கம் வீரையனுக்கு. நேரடியாகவே கேட்டுவிட்டான். உங்க அம்மாவும் அப்பாவும் இங்கே வந்தா அவங்களும் ஏதாவது வேலை செய்யணும். கிராமத்திலிருந்து வர்றவங்களுக்கு இங்கே என்ன வேலை தெரியும்? அப்ப கிராமத்திலேயே இருக்க வேண்டியதானே? அவங்க பெத்த புள்ள நான் ஒருத்தி, என்னை விட்டுட்டு அவங்க எப்படி அங்க தனியா இருப்பாங்க? இன்னைக்கு வரைக்கும் தனியா தானே இருந்தாங்க, அதை போல இருக்க வேண்டியதானே? இன்னைக்கு வரைக்கும் உங்க அம்மா இருந்தாங்க, அதனால அவங்க அங்கேயே இருந்தாங்க. இப்பதான் இங்க யாரும் இல்லையே. அப்ப உங்க அம்மாவை மளிகை கடையில் போய் எங்க அம்மா செய்த வேலைய செய்ய சொல்லு என்று வீரையன் சொன்னதுதான் தாமதம். ஜோதிக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு ஆத்திரம் வந்ததோ தெரியவில்லை. எங்க அம்மாவை மளிகை கடையில போய் தூத்து துடைக்க சொல்றீங்களா? உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் சமமா என்று என்னென்னவோ பொரிந்து தள்ளிவிட்டாள். அன்றைக்கு தொடங்கிய பிரச்சனை ஆறு மாதமாய் புகைந்து கொண்டிருந்தது. இரண்டு நாளைக்கு முன் புறப்பட்டு விட்டாள் ஜோதி. குருட்டு பைய உன்னோட வாழறதை விட வாழாவெட்டியா இருந்துட்டு போறேன். உனக்கு வேட்டையில என்ன அசிங்கம் பட்டா கூட உனக்கு தெரியாது. அதையும் நான் தான் உனக்கு சொல்லி தரணும், துவச்சும் போடணும். நீ என்ன எடுத்தெறிஞ்சு பேசுறத கேட்டுட்டு நான் இருக்கணுமா என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டாள். வீரையனுக்கும் அவளை தடுக்க வேண்டும் என்று தோன்றவில்லை. தனது தாயையும் எனது தாயையும் பேதப்படுத்தி பார்க்கும் இவளை இப்போது தடுத்து நிறுத்தினாலும் பிரச்சனை தீராது என்று நினைத்ததால் விட்டுவிட்டான். இரண்டு நாளாக ரயில் நிலையத்திற்கு தனியாக நடந்து வருகிறான். இந்த நடையில் அவனுக்கு எந்த சிரமமும் இல்லை. ரோடும் ரயில்வே தண்டவாளமும் அவனுக்கும் அவனது கம்புக்கும் பழக்கப்பட்டவைதான். மூன்றாம் பிளாட்பாரத்தில் இருந்த போன் பூத்தை திறந்து அங்கிருந்த இரண்டு போனையும் பில்லிங் மிஷினையும் துடைத்தான். அருகில் செருகி வைத்திருந்த ஊதுபத்தியை எடுத்து பற்ற வைத்து போனுக்கு அருகே செருகி வைத்தான். ஊதுபத்தியின் மணம் அவனது மூக்கினை நிறைத்தது. இன்னும் காலையில் டிஃபன் சாப்பிடவில்லை என்பது வீரையனுக்கு அப்போதுதான் தோன்றியது. அம்மா இருக்கும் வரை அவனுக்கு சாப்பாடை பற்றிய கவலையே இருந்ததில்லை.
அந்த கவலை இல்லாமல் தனது பிள்ளை இருக்க வேண்டும் என்றுதான் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடித்து வைத்தாள். அந்த சந்தோஷத்தில்தான் கண்ணை மூடினாள். அது இப்படி பாதியில் நிற்கும் என்று அவள் நினைத்து பார்க்கவில்லை. ஜோதி இருக்கும் வரைக்கும் கூட சாப்பாட்டுக்கு என்று வீரையன் அலையவில்லை. காலையில் வீட்டில் டிஃபன் சாப்பிட்டுவிட்டு ஜோதியுடன் புறப்பட்டு விடுவான். ரயில் நிலைய வாசலில் அவனை விட்டுவிட்டு அருகில் உள்ள காய்கறி கடையில் காய்கறிகளை வாங்கி கொண்டு போவாள் ஜோதி. மதியானம் ஒரு மணிக்கு டான் என்று சாப்பாடு கொண்டு வந்து விடுவாள். சாயங்காலம் நான்கு மணிக்கு ஒரு டீ சாப்பிட்டு விட்டான் என்றால் ராத்திரி பத்து மணி வரை அது தாக்கு பிடிக்கும். பத்து மணிக்கு வீட்டில் சப்பாத்தியோ தோசையோ சாப்பிடுவான். இப்போது இரண்டு நாளாகத்தான் ஹோட்டலில் சாப்பிடுகிறான். நேற்று ராத்திரியே ஹோட்டல் சாப்பாடு வேண்டாம் வேண்டாம் என்பது போல் கடாமுடா என்று வயிறு சத்தம் போட தொடங்கிவிட்டது. காலையில் கொஞ்சம் பரவாயில்லை. அதற்காக டிஃபன் சாப்பிடாமல் இருக்க முடியுமா? ஷட்டரை இழுத்துவிட்டு அதே பிளாட்பாரத்தின் கடைசியில் இருக்கும் டிஃபன் சென்டருக்கு போய் நான்கு இட்லி சாப்பிட்டான். வயிறு நிறைந்தது போல் இருந்தது. திரும்ப வந்து உட்கார்ந்தவுடன் வயிற்றுக்குள் ட்ரெயின் போகும் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. என்னடா இது வம்பா போச்சே, சாப்பிடாம இருக்கவும் முடியல, சாப்பிட்டா வயிறு ஏத்துக்கவும் மாட்டேங்குது, இது பெரிய பிரச்சனையா போச்சே என்று நினைத்து கொண்டிருக்கும் போது இரண்டு பேர் வந்து போன் பேசினார்கள். அவர்கள் பேசும் வரை அமைதியாக இருந்த வயிறு மீண்டும் ஆர்ப்பரிக்க தொடங்கிவிட்டது. எதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியும் என்று வீரையனுக்கு தோன்றவில்லை. மீண்டும் ஷட்டரை போட்டுவிட்டு கையில் கம்பை இழுத்து கொண்டு வீட்டுக்கு புறப்பட்டான். காலையில் போயிருந்தாலும் மீண்டும் போக வேண்டும் போல் தோன்றியது. டாய்லெட் போய்விட்டு வந்த பிறகு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. காலையில் சாப்பிட்ட இட்லிக்கே இவ்வளவு ஒத்துழையாத வயிறு மத்தியானம் சாப்பாட்டை எப்படி ஏற்றுக்கொள்ளும் என்று கவலையாக இருந்தது. மெதுவாக சமையல் கட்டு பக்கம் போனான். கேஸ் ஸ்டவ் பாத்திரங்கள் எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. பல பிளாஸ்டிக் டப்பாக்களில் சமையலுக்கு வேண்டிய எல்லா பொருட்களும் போட்டு வைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொன்றாக திறந்து பார்த்தான். சீரகம், நல்ல மிளகு, கடுகு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் என்று எல்லாம் இருப்பதை பார்த்தான். ஒவ்வொரு டப்பாவாக திறக்கும்போது வந்த வாசனையே அவனுக்கு அவற்றின் பெயரை தெரிவித்தன. வீரையனுக்கு அம்மாவின் நினைவு வந்தது. மண்ணெண்ணெய் ஸ்டவ்வை பற்ற வைத்து கொண்டு அவள் சமைத்துப்பட்ட கஷ்டமெல்லாம் அவனுக்கு தோன்றியது. அம்மா சமைக்கும்போது பெரும்பாலும் வீரையன் பக்கத்தில் தான் இருப்பான். கண்ணில்லாத அவனுக்கு வீடுதான் உலகம், அம்மாதான் எல்லாம். அம்மா இருக்கும் இடங்களிலெல்லாம் அவனும் இருப்பான். அம்மா இருக்கும் இடம் சமையல் அறை என்பதால் பெரும்பாலும் அவனும் அங்கே. அம்மா சமைக்க தொடங்கிவிட்டால் புலம்பிக் கொண்டே இருப்பாள். புலம்பல் என்றால் மெதுவாக அல்ல, சத்தம் போட்டு புலம்பிக் கொண்டே சமைப்பாள். ரச சட்டியை எங்கென்ன காணலையே என்று சொல்லிக்கொண்டே ஓ, இங்கே வச்சிருக்கேனா? சரி சரி, இதை அடுப்புல வச்சா சமையல் முடிஞ்சு போயிடுமா என்ன? அத அத பக்குவமா செஞ்சாதான் சமையல். கைக்கு வந்ததை அள்ளி போட்டா ரசம் வந்துடுமா? ம் என்று சொல்லிக்கொண்டே இந்த எண்ணெய் குப்பிய காணலையே என்பாள். இங்க இருக்க இந்த எண்ணெய சட்டியில ஊத்தணும். அது கொதிக்கிறதுக்குள்ள கடுகையும் உளுத்தம்பருப்பையும் போடணும். இந்த கரண்டி எங்க? கிண்டி விட்டாதான் ஒரே சீரா பொரியும் என்றபடி கரண்டியால் கிண்டுவாள். கருவேப்பிலைய கிள்ளி போட்டாதான் ரசம் மணக்கும். புளிய கரைச்சி வச்ச எனக்கு தக்காளிய வெட்டி போடணுங்கிறது மறந்து போச்சே என்று தக்காளிய வெட்டி போடுவாள். எல்லாத்தையும் எடுத்து அப்படியே கொதித்து கொண்டிருக்கும் சட்டியில் கொட்டுவாள். உப்பு போடலையே என்று நினைவு வந்தவள் போல் உப்பை எடுத்து போடுவாள். உப்பை போடுவதற்கு முன்னும் புலம்புவாள். உப்பு விலை குறைவுன்னு அள்ளி போட்டுடவா முடியும்? ஒரு செம்பு தண்ணினா ஒரு கை உப்பு தான் போடலாம். அப்பதானே வாயில வைக்க முடியும். சரி சரி, கொதிச்ச உடனே இறக்கணும், அப்பதான் ரசத்துக்கு மணம் போகாது என்று இறக்கி வைப்பது வரை புலம்பிக் கொண்டே அம்மா சமையல் செய்ததை நினைத்து பார்த்தான் வீரையன். என்ன சமையல் செய்தாலும் இப்படிதான் புலம்புவாள். அப்போதெல்லாம் வீரையனுக்கு அம்மா புலம்புவது பிடிக்காது, எரிச்சலாய் இருக்கும். இப்போது ஒவ்வொரு டப்பாவாக எடுத்து பார்க்கும்போது சாம்பார் வைப்பதும் ரசம் வைப்பதும் படம் போல் அவனது மனக்கண்ணில் ஓடியது. ஹோட்டலில் சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ள வேண்டாம் என்று முடிவுக்கு வந்தான் வீரையன். இப்போதுதான் அவனுக்கு அம்மா புலம்பியதன் அர்த்தம் தெரிந்தது. எனக்கு சமையலின் எல்லா நுணுக்கத்தையும் புரிய வைப்பதற்காகத்தான் அப்படி புலம்பியிருக்கிறாள் என்று நினைக்கும்போது அம்மாவின் தீர்க்க தரிசனம் அவனுக்கு புரிந்தது. இத்துடன் இந்த கதை நிறைவு பெற்றது. நன்றி, வணக்கம்.